அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹ் வரகாத்தூ ஒரு சகோதரர் தன் மகனை வந்து சிஏ படிப்பதற்கு சார்ட்டு அக்கௌண்டன்ட் படிப்பதற்கு நான் தீர்மானித்தேன் பின்னர் ஒரு கேள்வி என்னென்னு சொன்னால் வட்டி சம்பந்தமான விஷயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த கணக்கியல் இருக்குது அப்போ அதனால் அதை படிக்க வெச்சால் வட்டி சம்பந்தமான தொழில்கள் ஈடுபடுத்தப்பட வருமே இதனுடைய நிலை என்ன படிக்கலாமா அப்படி என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கணிதத்துறை இஸ்லாம் அனுமதித்த இன்னும் இஸ்லாமிய அறிஞர்களால் சேவை புரியப்பட்ட ஒரு துறை அதனுடைய ஒரு வளர்ச்சியாக வடிவமாகத்தான் இன்றைய நம்ம காணக்கூடிய கணிதத்துறையுடைய செயல்பாடுகளை கூட நம்ம சொல்லலாம் இருந்தாலும் கூட இந்த சமுதாயம் வட்டி பொருளாதார முறை இன்ட்ரெஸ்டை பேஸாக கொண்ட ஒரு சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கிறோம் எந்த பொருளாதார நடவடிக்கை எடுத்தாலும் சரி இன்றைக்கு ம அதாவது மையமாக அமைந்திருக்கக்கூடிய வங்கி பொருளிகளெல்லாம் எடுத்துக்கொண்டாலும் சரி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எல்லாமே வட்டியை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது ஏதோ ஒரு வகையில் வட்டியுடைய தொடர்புகளை பார்க்குறோம் அதே போல் கம்பெனிஸ்ன்னு எடுத்துக்கொண்டிங்கன்னு சொன்னால் எந்த நாடும் விதிவிலக்கு இல்லாமல் வட்டியுடைய அந்த அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய கம்பெனிஸ்களை தான் நம்ம அதிகமாக என்ன செய்கிறோம் பார்த்து கொண்டு அது போல் இதில் நம்ம ஒடிட்டிங் அப்படி என்று சொல்கிற அந்த வேலைக்கு நம்ம இறங்கினாலும் கூட நம்ம வந்து வட்டி சம்பந்தமான விஷயங்களையும் கணக்கில் எடுக்க வேண்டிய ஒரு நிலை என்ன செய்யும் ஏற்படுகிறது அப்படி இருக்கிற நேரத்துல நம்ம வந்து இதை கற்றல் என்பது நமக்கு இந்த வட்டி சம்பந்தமான தொழிலில் தான் நம்மளை ஈடுபடுத்தும் என்றிருந்தால் இதை படிப்பது ஹராம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அது அல்லாமல் எமக்கு இந்த கல்வியை கற்பதன் மூலம் நாம் இன்னொரு துறையை தெரிவு செய்து அல்லது இதனூடாக மார்க்கம் அனுமதிக்கக்கூடிய ஏதோ ஒரு வகையில் இதை பயன்படுத்த முடியுமாக இருந்தால் அதில் கற்பது எனது தடை இல்லை ஆனால் ஒரு கவலைக்கூடமான விஷயம் நம்ம அந்த எக்கௌண்ட்ஸை படிக்கிற நேரத்தில் வட்டி அடிப்படையாக கொண்டுதான் அந்த கல்வியை என்ன செய்கிறது தொழில் செஞ்சது இரண்டாவது அம்சம் அந்த கல்வியே போதிக்கப்படக்கூடிய அமைப்பை நம்ம பார்க்குறோம் எல்லாமே வட்டியை பேஸாக கொண்ட அமைப்பில் இருக்குது அப்போ அதை படிப்பதால் வந்து எந்த விதமான கிடையாது எப்படித்தான் சொன்னாலும் யார் எதை நியாயப்படுத்திட்டாலும் சரி அதில் எந்த விதமான ஒரு கயிறு மதில் இருக்க போவது கிடையாது அதை நம்ம படிப்பதன் மூலம் அந்த வட்டி சம்பந்தமான கணக்கியல் வந்து நம்மள சிந்தனையில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பதிய ஆரம்பிக்கும் அது சம்பந்தமான ஒரு ரிதா ஒரு சட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களோட உள்ளத்துல என்ன செய்யும் எங்களோட உள்ளத்துல ஏற்படும் அதனால இது முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டும் பயனுள்ள இன்னும் இஸ்லாத்தோடு ஒட்டி போகக்கூடிய பல துறைகள் இருக்குது அந்த துறைகளை நம்ம ஈடுபடுத்துவதால் மிகவும் சிறந்தது தாலா எம் சமுதாயத்தை இந்த வட்டி பொருளாதார முறையிலிருந்தும் அதற்கான ஆர்வம் ஊட்டக்கூடிய போலியான வழிகாட்டல்கள் இருந்தும் அல்லாஹு தாலா எம்மை காப்பாற்றணும்